இப்போ அகஸ்தியன் துருவத்தின் வழி வானுலக ஆற்றலை துருவத்தின் வழி நம் பூமி பெறுவதை இவன் தன் இடைமறித்து அந்த உணர்வின் தன்னை நுகர்ந்தறிந்த அந்த சக்தி அந்த துருவ மகரிஷி தனக்குள் உருவாக்கிய அந்த உணர்வுகளை நாமும் பெற இப்போ துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்றும் புருவ மத்தியில் எண்ணி நினைவினை அந்த துருவத்தை எண்ணி ஏங்கி தியானிப்போம். இப்போது நமது பூமி சுழல்வதும் அந்த துருவ பகுதியில் பிரபஞ்சத்தில் உருவாகும் நிலைகள் நமது பூமி செல்லும் பாதையில் அது அணுக்களாக இருப்பதை இதை ஈர்க்கும் சக்தி உங்கள் கண்ணுக்கு புலப்படும். இந்த உணர்வின் தன்மை கண் வழிதான் நாம் இந்த நினைவின் ஆற்றலை உயிருடன் ஒன்றி அகக்கண் வழிகொண்டு நம் உடலுக்குள் செலுத்துவோம். புறக்கண்ணால் ஒரு பொருளை பார்க்கின்றோம். ஆக அருண் ஞானின் உணர்வை தனக்குள் பதிவு செய்து இந்நேர வரையிலும் நம் குரு காட்டிய அறுவடையில் உங்களுக்குள் பதிவு செய்து இதை உங்கள் உயிருடன் ஒன்றி அகக்கண்ணுடன் இணைத்து நினைவினை நாம் பூமியிலிருந்து துருவப்பகுதியில் அது கவரும் இந்த நினைவை நம் பூமி சுழன்று கொண்டிருப்பதையும் இந்த எல்லையிலிருந்து அடுத்த வானுலக நிலையில் துருவப்பகுதியில் கவரும் சத்து எப்படி வருகிறது என்ற நிலையை இப்போ உங்கள் காட்சியாக வரும். அதை நுகர்ந்து அகஸ்தியன் துருவத்தை நுகர்ந்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் ஜீரணிக்கும் சக்தி பெற்றவர். அதன் உணர்வை ஒளியாக மாறும் நிலை வருகின்றது. சுழலும் பாதையில் மற்ற நட்சத்திரங்களும் கோள்களும் உமிழ்த்தும் அந்த உணர்வலைகள் ஒவ்வொரு பகுதிக்கும் அது பரவி வருவதையும் அது மின்னிக்கொண்டு பல கலர்களாக மாறுவதும் நம் பூமியின் துருவ ஈர்ப்புக்குள் வருவதை உங்களால் நுகர முடியும். இப்போ நுகரும்போது ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் உங்கள் உடலிலே பரவும். சில நொடிகளில் நெடிகலந்த நிலைகளும், சில நொடிகளில் மகிழ்ச்சி பெறும் உணர்வுகளும் நறுமணம் கொண்ட நிலைகளும் மாற்றங்கள் அடையும். உணர்வுகள் நாம் உயிருடன் ஒன்றி உள் செல்லும் போது நம் உடல் உள்ள குணங்களில் ஒவ்வொன்றும் மோதும் போது நம் உடலுக்குள்ளும் பல அதிசயங்கள், பல பல மகிழ்ச்சி பெறும் உணர்வுகளும், அதை போல மகிழ்ச்சி பெறும் ஒரு ஆனந்த ஒரு ஒளி நம்ம உடலுக்குள் ஒரு வெளிச்சம் வந்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். எப்படி சாதாரண எண்ணெயில் ஒரு திரியை போட்டு எரிக்கும் போது அதனுடைய எரிச்சல் கலந்த நிலையும் இருக்கின்றதோ, ஒரு பெட்மாஸ் லைட் எரிக்கப்படும் போது அவனுடைய எண்ணெயின் சத்தை மாற்றிவிட்டு ஆவியின் தன்மை கொண்டு ஒளியாக மாற்றுகின்றதோ, இதை போல இன்றைய வெறும் உபதேசித்த உணர்வுகள் அந்த துருவ மகரிஷின் அருள் உணர்வுடன் படப்பட்டு எப்படி எண்ணெயின் வாசனையை மாற்றிவிட்டு குளிர்ந்த ஒளியாக நாம் காணுகின்றோம், அதே போல உங்க உடலுக்குள் ஆக மகிழ்ச்சி பெறும் ஒளியின் தொடராக உங்க உடலுக்குள் பரவும். ஒவ்வொரு அணுக்களிலும் இது மோதும் போது அந்த ஞானின் உணர்வுகள் உங்கள் உடலுக்குள் ஒவ்வொன்றும் பளீர் பளீர் என்று மகிழ்ச்சி பெறும் உணர்வுகள் மாற்றிக்கொண்டே வரும். உங்கள் உடல்கள் மாற்றங்கள் பெறுவதை காணலாம்.
இப்போது வெல்டு இணைக்கப்படும் போது எப்படி பளிர் பளிர் என்று அந்த மின் ஒளிகள் வருகின்றதோ, இதை போன்று வெல்டு வைக்கப்படும் போது ஒரு எரிச்சல் கலந்ததாக இருக்கும். பெட்மாஸ் லைட் எரிக்கப்படும் போது எப்படி குளிர்ந்ததாக நம்ம கண்ணுக்கு புலப்படுகின்றதோ, அதை போல நம் உடலுக்குள் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் கலந்து மகிழ்ச்சி பெறும் உணர்வின் அணுக்களாக நம் உடலிலே ஒளித்தன்மை பெறுவதை காணலாம், உணரலாம். ஒரு சுவைமிக்கதாக மாறி வரும். இப்போது உங்கள் புருவ மத்தியில் எண்ணி உங்கள் நினைவினை அந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றல் என் உடல் முழுதும் பரவ வேண்டும் என்ற நினைவினை செலுத்தப்படும் போது ஒரு ஒளிவிளக்கை காட்டி அதில் உள்பொருளை காணுவது போன்று உங்கள் உடலுக்குள் வெளிச்சங்கள் ஊடுருவதையும் ஒவ்வொரு உணர்வின் நிலைகள் மோதும் போது மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகள் உங்களிலே தோன்றுவதும், ஒளி கண்ட பின் இருள் மறைவது போன்று உங்கள் உடலுக்குள் ஒரு தெளிவான நிலைகள் ஒவ்வொரு அணுக்களிலும் இது இணையும் தெளிவாக்கும் ஆற்றல் மிக்க சக்தி.
உணர்வுகள் உங்கள் உயிருடன் மோதும் போது ஒரு மெர்க்குரி போன்ற உங்கள் உயிரில் வெளிச்சம் வரும். இளம் நீளமாக நீலக்கலரில் தெரியும் புருவ மத்தியில். இப்போ இந்த உணர்வுகள் உடல் முழுதும் பரவ வேண்டும் என்ற உங்கள் உடலுக்குள் நினை செலுத்தும் போது உடலில் ஒரு மகிழ்ச்சி வரும் நிலைகள் உருவாகும். இதற்கு முன்னாடி அறியாது சேர்ந்த பல தீய வினைகளால் விளைந்த நோய்கள் நீங்க இது உதவும். மகர்ஷிகளின் அருள் சக்தி உங்களில் வளர்ந்து உங்க மனபலம் பெற இது உதவும். இதை அழைத்து சென்று நடுமையம் எப்படி அடைகின்றது, இதனுடைய அடர்த்தி இங்கே எப்படி மின்னணுக்கள் உணர்கின்றதோ இதே போல உள்ளுக்கே சென்று குவித்தவுடன் ஒன்றுக்கொன்று மோதும் போது கொதிகலன் எப்படி உண்டாகின்றது, இந்த அதிகமான வெப்பங்கள் எப்படி உண்டாகின்றது, இதில் எரித்த பின் அணுகுண்டை இப்போ போட்ட பின் அணு கதிரியக்கங்கள் மற்ற பொருள்கள் தன் இனமான நிலைகள் மோதி இது வளர்த்து கொண்ட உலோகங்களானாலும் கல்லானாலும் அது ஆவியாக மாற்றி ஒரு புகை மண்டலங்களாக மாறுகின்றது. மற்றொன்றை அழித்து தன்னுடைய இனமாக பிறக்கி கொஞ்ச நாள் அது மடிந்து விடுகின்றது. இதை போலதான் நமது பூமிக்குள் இப்படி வளர்ச்சிகள் அடைகின்றது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். ஆக இவை அனைத்தையும் வானுலக ஆற்றலின் உணர்வை தன் உடலுக்குள் விண்ணுலக ஆற்றலை காண்பது போல தன் உடலுக்குள் இந்த உணர்வை இந்த மண்ணுலகின் நிலைகளையும் ஊடுருவி இந்த துருவன் காணுகின்றான். இதில் தாவர இனங்களின் வளர்ச்சிகளையும் காணுகின்றான். இப்படி உயிரணுக்கள் நீர்வாழ் நிலைகளை அது பெற்று அது கரு அந்த உயிரணுக்களின் தன்மைகளில் அதாவது மீனினங்களில் உருவாக்கப்பட்டு அந்த கரு முட்டைகள் இந்த புயல் காற்றில் சிக்கப்பட்டு மேக மண்டலத்துடன் கூடி நிலப்பரப்பில் உலகப்படும் போது அதன் எதனெதன் கலவைகள் இது கலந்திருக்கின்றதோ அதற்கு தக்கவர். எனவே இது தனிச்சு தனிச்சு விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு இப்போ ஆயுளும் பத்தாது, நேரம் பத்தாது. அதனால சுருக்கமான நிலைகளை அவர்கள் கண்ட உணர்வுகளை குருநாதர் நாம் காணும்படி செய்தார். இதையும் நீங்களும் இதை காணும் நிலைகள் வரப்படும் போது அதை நீங்கள் உங்களுக்குள் வளர்ச்சியாகி இன்று துருவன் துருவ நட்சத்திரமாகி அதனை பின்பற்றியவர்கள் அனைத்தும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றனரோ அழியா பேரின்பம் பெற்றவர்கள், அதே போல நாம் அனைவரும் அந்த அழியா நிலைகள் பெறலாம். இது இந்த உயிரில் வளர்க்கப்படும் எதை இணை சேர்க்கின்றதோ அது அணுத்தன்மையாக நம் உயிர் மாற்றுகின்றது என்ற நிலை அறிய செய்வதற்குத்தான் நம்ம குருநாதர் கொடுத்த இந்த சக்தி. நீங்களும் அந்த மனித உடலுக்குள் வளர்ச்சியாகி அந்த அணுத்தன்மை வரப்படும் போது அதை நமக்குள் வளர்த்து அதவே நாம் பெறும் தகுதியை பெறுகின்றோம். ஆனால் அகஸ்தியன் தன் தாய்க்கருவில் இருக்கும்போது விஷத்தின் தன்மையை அதை அடக்கி அதன் வலிவின் தன்மை கொண்டு மற்றதை அறியும் ஆற்றல் வந்தது போன்று எல்லோருக்கும் இந்த சந்தர்ப்பம் ஒருவரால் உருவாக்கப்பட்டு அதில் விளைந்த உணர்வுகள் சந்தர்ப்பத்தால் வெளிப்படுத்தப்பட்ட அதை இன மக்களால் கவர்ந்து அது வெளிவருவதுதான். எல்லாரும் அந்த வழியில் செய்ய முடியாது. குருநாதர் எத்தனை தவத்தை செய்தார், அதன் படி நானும் சென்றேன். அவர் பதிவு செய்த நிலைகளை அறிவதற்காக காடு மேடு இவை அனைத்தும் அலைந்தேன். அது உண்மை உணர்க்க செய்தார். அது தனக்குள் வளரும் நிலையை உருவாக்கினார். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் காட்டுக்குள்ளே போய் வந்தால் தொழில் செய்யறதுங்க, சாப்பிட்றதுங்க, குடும்பம் எங்கே இருக்க முடியும்? முடியாது. யாராவது ஒருத்தர் விளைவித்த நிலைதான் இது செயல்படுத்த முடியும்.